அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான வைகாசி பௌர்ணமி. அமாவாசைக்கு அடுத்தபடியாக பௌர்ணமி வழிபாடு தான் ரொம்ப சக்தி கொண்ட ஒரு வழிபாடு. இந்த நாளில் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுகள், தீப வழிபாடாக இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், தாந்திரிக பரிகாரங்கள், இல்லை ஒரு ஸ்லோகங்கள் சொல்கிறோம், அப்படி எது செஞ்சாலுமே பல மடங்கு அதிக பலன் தரக்கூடியது. குறிப்பாக சந்திர பகவானை வந்து இன்றைக்கி யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக நம்முடைய மனக்குழப்பங்கள், கவலைகள், மனசு கஷ்டங்கள் இது எல்லாமே தீருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு பௌர்ணமி நாளில் நம்ம அம்பாளுடைய ஸ்லோகங்கள் சொல்கிறது வீட்டில் பூஜையில் தீபம் ஏற்றிட்டு சொன்னால் அவ்வளோ ஒரு விசேஷம். குறிப்பாக லலிதா சகஸ்ரநாமத்தை யார் ஒருத்தங்க இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சொல்லி வழிபடுறோமோ கண்டிப்பாக வாழ்க்கையில் வேண்டும் வரங்கள் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட லலிதா சகஸ்ரநாமம் நீங்கள் முழுக்க முழுக்க அந்த படித்ததுடைய பலன் கிடைப்பதற்கான அற்புதமான ஏழு வரி மந்திரங்கள் தான் இப்போ இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இறை வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மந்திர ஜபம். இறைவனோட நம்முடைய மனதை ஒன்று செய்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்டது. இருந்தாலுமே நம்ம சாதாரண நாட்களில் சாதாரணமாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி நம்ம சொல்கிறத விட ஒரு மந்திர பாராயணம் செஞ்சு நம்ம வழிபடுறதுங்கிறது கூடுதலான பலன் கிடைக்கும். நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரத்துக்கும் தனி சக்தி கிடைக்கும். அதோடு கூட இறை சக்தியும் சேர்றப்ப அளவில்லாத நன்மைகள் நமக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கூகுளில், யூடியூப்பில் இது மாதிரி அந்த பாடல்கள் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஒலிக்க விட்டு நீங்கள் காதால் கேட்குறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நம்ம காதால் கேட்பதை விட நம்ம வாயால் சொல்லி அந்த உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ரொம்ப அதீத பலன் கொடுக்குங்க. அப்படி லலிதா சகஸ்ரநாமங்கிறது நமக்கு வந்து ஆயிரம் திருநாமங்களை அம்பாளை வந்து அர்ச்சித்ததற்கான அந்த பெயர்கள் தான் லலிதா சகஸ்ரநாமம். அப்படி எல்லாராலையுமே இப்படி உட்காந்து லலிதா சகஸ்ரநாமம் உட்காந்து படிக்க முடிஞ்சால் நமக்கு ரொம்ப விசேஷம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் சூழலில் இருந்து உட்காந்து இப்படி படிக்க முடியலை. குறைந்தது ஒரு முப்பது நிமிஷமாச்சும் ஆகும். தனியாக பொறுமையாக உட்காந்து நம்ம வந்து ஆத்மார்த்தமாக படிக்கணும். அப்படி நம்மளால் படிக்க முடியல லலிதா சகஸ்ரநாமத்தை, ஆனால் அந்த முழு புக்கையுமே வந்து முழு அந்த பாடல்களையுமே நம்ம சொல்வதற்கான பலன் கிடைப்பதற்காகவே காஞ்சி மகா பெரியவா சொன்னது தான் லலிதா சப்த நாமாவளி.
அன்னையுடைய ஆயிரம் நாமங்களிலிருந்து தன்னுடைய உள் உணர்வால் சொல்லப்பட்ட ஏழு நாமங்களை தான் காஞ்சி மகா பெரியவா நமக்காக கொடுத்துருக்காருங்க. இது பக்தர் ஒருத்தருக்காக காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு வழிமுறை. உரு ஏற ஏற திரு ஏறும்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது ஒரு மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரித்து வர வர அந்த மந்திரத்துக்கு தானாகவே தெய்வ சக்தி உண்டாகி நம்ம என்ன நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஆசை கண்டிப்பாக நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட லலிதா சப்த நாமாவளியை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் இந்த பௌர்ணமி மாதிரி நாட்களில் வந்து நம்ம ஒரு தீபம் ஏற்றிட்டு நம்ம சொல்லலாம். தினமும் மாலை வேளையில் இந்த எளிமையான இந்த ஏழு வரி மந்திரங்களை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதை அன்னை லலிதாம்பிகையே கொடுத்துருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஒரு ஏழு வரி மந்திரங்கள்: ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவ சக்தியக்கிய ரூபிணியை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இந்த அற்புதமான ஏழு வரி மந்திரத்தை இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் மாலையில் நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது உங்ககிட்ட என்ன ரெண்டு கல்கண்டு இருந்தாலும் இல்லை ரெண்டு பழங்கள் இருந்தாலும் வச்சுட்டு இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் கோரிக்கைகள் நடக்கணுமோ அன்னை லலிதாம்பிகை கிட்டையும் உங்கள் குல தெய்வத்துக்கிட்டையும் நீங்கள் இன்றைக்கி சொல்லி வேண்டி பாருங்கள். நிச்சயமாக அம்பாளுடைய அனுகிரகத்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நமக்கு பலிக்கும். ஏன்னா இது நம்முடைய காஞ்சி மகா பெரியவாவே சொல்லி கொடுத்த நமக்கு இந்த ஏழு வரிகள். அப்படிப்பட்ட ஏழு வரிகளை நம்ம இன்று இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் சொல்லுறப்ப நமக்கு ஒரு அதீத ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லலிதா சகஸ்ரநாமம் முழுக்க முழுக்க சொன்னதற்கான அந்த ஆயிரம் நாமங்களை சொல்லி அந்த அர்ச்சித்த பலன் இந்த ஏழு வரி நாமங்கள் சொன்னாலே நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லதும் சுபிக்ஷமும் மகிழ்ச்சி சந்தோஷம் இது எல்லாமே நிலச்சிருக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.